அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ சுப்பிரமணிய பஞ்சக ஸ்தோத்திரத்தை. இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதால் வேண்டிய பொருள்கள் யாவும் கிட்டும். வியாதிகள், எதிரிகள் பயம், மனக்கவலை, இரத்த நோய், கடன் முதலியவை நீங்கி அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். வாருங்கள், இப்பொழுது சுப்பிரமணிய பஞ்சக ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகத்தை பார்ப்போம். விமலநிஜ பதாப்ஜம் வேத வேதாந்த வேத்யம் மம குலகுருநாதம் வாத்யகான பிரமோதம் ரமணஸுகுணஜாலம் ரங்கராட் பாகினேயம் கமலஜனுதபாதம் கார்த்திகேயம் நமாமி. இதன் பொருள், தூய்மையான சரண கமலங்களை உடையவரும் வேதங்கள் உபனிஷத்துக்களால் அறியத்தக்கவரும் எனது குல குருவாய் இருந்து பாதுகாப்பவரும் வாத்தியங்கள் பாடல்கள் இவைகளில் அதிக மோகம் கொண்டவரும் மனதை கவருகின்ற கல்யாண குணங்களின் கூட்டங்களை உடையவரும் ஸ்ரீ ரங்கநாதனின் மருமகனும் பிரம்மதேவனால் துதிக்கப்பட்ட சரண கமலங்களை உடையவருமான ஸ்ரீ கார்த்திகேயனை அனுதினமும் நமஸ்கரிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.